கல்வாரியில் தொங்குகின்றார், கல்வாரியில் தொங்குகின்றார், உன் பாவம் நீக்க தம்மை தந்தார், உந்தன் சிலுவை ஏற்றனரே, கல்வாரியில் தொங்குகின்றார். மெய்யான தேவகுமாரனும் நம்ம எல்லாருடைய பாவங்களுக்காக தம்மை தாமே சிலுவையிலே பலியாக ஒப்பு கொடுத்தவருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் உன்னத நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த ஆராதனை சிந்தனைக்கு உதவியாக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். மனுஷகுமாரனை பரியாசம் பண்ணவும் வாரினால் அடிக்கவும் சிலுவையில் அறையவும் புறஜாதியாரிடத்தில் ஒப்புக்கொடுப்பார்கள். ஆகிலும் மூன்றாம் நாளிலே அவர் உயிரோடு எழுந்திருப்பார் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார். அவர் எருசலேமுக்கு சீஷர்களோடு போய்கொண்டிருக்கையிலே கடைசி நாட்களிலே தான் எருசலேமிலே காட்டிக் கொடுக்கப்படுவதையும் அங்கே புறஜாதியாரிடத்தில் தண்டிக்கப்படுகிறதற்காக ஒப்பு கொடுப்பதையும் சீஷர்களிடத்திலே அவர் இப்படி சொல்லுகிறார். ஆனாலும் பாருங்கள், மூன்றாம் நாளிலே தான் உயிரோடு எழுந்திருப்பதாகவும் அந்த சீஷர்களிடத்திலே அவர் சொன்னார். பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு, அவருடைய மரணம், அவருடைய உயிர்த்தெழுதல், இந்த உலகத்தில் அவர் வாழ்ந்த நாட்களிலே ஒவ்வொரு நிமிஷமும் ஏதோ திடீரென்று நடந்த ஒரு சம்பவமாக அல்ல, வேத வாக்கியங்கள் எல்லாம் நிறைவேறும்படியாக, தீர்க்கதரிசிகளால் உரைக்கப்பட்டதெல்லாம் நிறைவேறும்படியாக அது அப்படியே நடந்திருக்கிறது என்பதை பரிசுத்த வேதாகமத்திலே நீங்கள் அழகாய் பார்க்க முடியும். இங்கே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தனக்கு என்ன சம்பவிக்கப் போகிறது என்பதை தன்னுடைய சீஷர்களிடத்திலே சொல்லுகிறார். அந்த வார்த்தை அப்படியே நிறைவேறுகிறது பாருங்கள். மார்க்கு பதினைந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். பொழுது விடிந்தவுடனே பிரதான ஆசாரியரும் மூப்பரும் வேதபாரகரும் ஆலோசனை சங்கத்தார் அனைவரும் கூடி ஆலோசனை பண்ணி இயேசுவை கட்டி கொண்டு போய் பிலாத்துவினிடத்தில் ஒப்பு கொடுத்தார்கள்.
என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, ஒரு வார்த்தையை இங்கே நாம் நன்றாக கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவை எல்லாரும் சேர்ந்து கட்டி கொண்டு போய் அங்கே விசாரணைக்கு உட்படுத்தும்படியாக பிலாத்துவினிடத்திலே ஒப்பு கொடுத்தார்கள் என்று வாசிக்கிறோம். அப்படியானால் இயேசு கிறிஸ்துவை மற்றெல்லாரும் சேர்ந்து இழுத்து கொண்டு போய் ஒப்பு கொடுத்ததினாலே அவர் சிலுவையில் அடிக்கப்பட்டாரா என்ற கேள்வி நமக்குள் உண்டாகலாம். அருமையானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை யாரும் பிடித்து கொண்டு இழுத்து கொண்டு போய் அங்கே ஒப்பு கொடுக்க முடியாது என்பதைத்தான் இந்த ஆராதனை சிந்தனை நமக்கு தெளிவாய் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஒப்பு கொடுத்தார்களா அல்லது அவரே தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்தாரா என்ற காரியத்தை பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் சிந்திக்கிற பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மற்ற யாராலும் அவர் பிடித்து இழுத்து கொண்டு போய் கொடுக்கப்படவில்லை. அவரே தாமாகவே பரலோகத்திலே ஒரு கேள்வி உண்டான பொழுது, இதோ புஸ்தக சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது, நான் வருகிறேன் என்று சொன்னவராய் இந்த பூமிக்கு வந்தார். பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு எப்படி வந்தாரோ அது போலவே இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருந்த அவர் கல்வாரி சிலுவையின் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தும்படி சிலுவையிலே தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் என்று பரிசுத்த வேதாகமத்திலே நாம் பார்க்க முடியும். யூதாஸ் காரியோத் முப்பது வெள்ளிக்காசை பெற்றுக்கொண்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அவன் காட்டிக் கொடுத்தான் என்று சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த நேரத்திலே அவர் பிடிக்கப்படவில்லை என்பதுதான் உண்மை. அங்கே இயேசு கிறிஸ்துவை தேடி திரளான போர் சேவகர்கள் வருகிறார்கள். அப்பொழுது அவர்களை பார்த்து இயேசு கிறிஸ்து கேட்கிறார், நீங்கள் யாரை தேடுகிறீர்கள் என்று கேட்கிறார். அவர்கள் சொன்னார்கள், நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறோம் என்று சொன்னார்கள். அப்பொழுது இயேசு சொல்லுகிறார், நீங்கள் தேடுகிற நசரேயனாகிய இயேசு நான் தான் என்று தம்மை தாமே அவர்களிடத்திலே ஒப்பு கொடுத்தார். அப்பொழுதும் அவர்கள் பிடிக்கவில்லை. அப்பொழுது அவர்கள் எல்லாரும் பின்னிட்டு விழுந்தார்கள் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, அப்பொழுது அவர் சொல்லுகிற ஒரு வார்த்தையை கவனியுங்கள். இப்பொழுது நான் என் பிதாவினிடத்திலே வேண்டிக் கொண்டால் பனிரெண்டு லேகியோனுக்கு மேலாக தூதர்களை அனுப்ப மாட்டார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்று ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். பிரியமானவர்களே, ஒரு லேகியோன் என்பது மூவாயிரம் முதல் ஆறாயிரம் வரை போர் வீரர்கள் இருக்கக்கூடிய ஒரு பட்டாளத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. அப்படியானால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பனிரெண்டு லேகியோனுக்கு மேலாக தூதர்களை என் பிதாவாகிய தேவன் அனுப்ப மாட்டார் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ என்று கேட்கிற பொழுது, கிட்டத்தட்ட மூவாயிரம் பேர் என்று வைத்து கொண்டாலும் ஐம்பதாயிரம் தூதர்களை பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து கேட்டுக்கொண்டால் உடனே அவரை காப்பாற்றுவதற்கு அனுப்புவார் என்பது அர்த்தமாகிறது. ஆகவே யூதாஸ் காரியோத் காட்டி கொடுத்ததினால் அல்ல, யூதாஸ் காரியோத் காட்டி கொடுத்ததினால் அவர் பிடிக்கப்பட்டார் என்று ஒரு சூழ்நிலை உண்டாகி இருக்குமேயானால் அந்த ஒரு காரியத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் அவர் அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் யூதாஸ் காரியத்திற்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்ன சொல்லியிருப்பார்கள் தெரியுமா? நல்ல வேளை இயேசு கிறிஸ்து எப்படியாவது எஸ்கேப் ஆகிடலாம்னு நினைச்சாரு, அவர் எப்படியாவது யார் கையிலையும் பிடிபடாமல் போய்விடலாம் என்று அவர் நினைத்து கொண்டிருந்தாரு. ஆனால் யூதாஸ் காரியத்தை பாருங்கள், சரியான நேரம் பார்த்து அவர் முத்தம் கொடுத்து காட்டிட்டாம்பா, இல்லைன்னா இயேசு கிறிஸ்துவை பிடிச்சிருக்க முடியாது என்று யூதாஸ் காரியத்தை புகழ்ந்து பேசியிருப்பார்கள். இந்த வார்த்தைக்கும் கர்த்தர் இடம் கொடுக்கவில்லை. யூதாஸ் காரியத்திற்கு வேண்டாதவர்கள் என்ன சொல்லுவார்கள் தெரியுமா? படுவாவி பைய யூதாஸ் காரியோத்து அநியாயமா இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்துட்டானே, அவன் காட்டி கொடுத்ததுனால தான் இயேசு கிறிஸ்து பிடிக்கப்பட்டு விட்டார் என்று சொல்லி, அப்பொழுதும் அவர் பிடிக்கப்படுவதற்கு காரணம் யூதாஸ் காரியோத்து தான் என்று அவனை திட்டி தீர்ப்பதை மக்கள் பேசியிருப்பார்கள். இந்த வார்த்தைக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இடம் கொடாமல் அவர் யார் மீதும் அந்த பழி வராதபடிக்கு தம்மை தாமே ஒப்பு கொடுத்தார் என்று வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காரியத்தை இன்னும் தெளிவாக எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே பாருங்கள். கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள் என்று வாசிக்கிறோம். இந்த வார்த்தையை கவனித்து பாருங்கள். முதலாவது நாம் வாசித்த வசனங்களின்படி மற்ற எல்லாராலும் அவர் ஒப்பு கொடுக்கப்பட்டவராய் அல்ல. இந்த வசனத்தின்படி அவர் தம்மை தாமே தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மிடத்திலே அன்பு கூர்ந்தார் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. அப்படியானால் இந்த பூமியிலே மனுஷர்களுடைய பாவங்களை போக்குகிறதற்காக ஒரு பலி அடிக்கப்பட வேண்டும். அந்த பலி தேவனுடைய பார்வையிலே அது அவருக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான பிதாவாகிய தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையான பலியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரம் அடிக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய குற்றமில்லாத மாசற்ற பரிசுத்த இரத்தம் நம்ம எல்லாருக்காகவும் சிந்தப்பட்டிருக்கிறது. ஆகையினாலே தான் அந்த பலியிலே கர்த்தர் பிரியமுள்ளவராய் மனுஷர்களாகிய நம்ம எல்லாருடைய பாவங்களையும் மன்னித்து பாவ மன்னிப்பாகிய மீட்பை நமக்கு கொடுத்திருக்கிறார் என்று இந்த வசனம் அருமையாய் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, இன்னும் கூட ஒரு வசனத்தை வாசிப்ப வாசியுங்கள். நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பாருங்கள். எவ்வகையான பட்சியானாலும் சரி, அதன் கண்களுக்கு முன்பாக வலையை விரிப்பது விருதா என்று அந்த வசனம் சொல்லுகிறது.
சின்ன பறவையாக இருந்தாலும் சரி, பெரிய பறவையாக இருந்தாலும் சரி, அதனுடைய கண்களுக்கு முன்பாக வலையை விரித்து பிடிப்பது என்பது முடியாத காரியம் அல்லவா? இது மனுஷர்களாகி நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். அப்படியானால் ஒரு சின்ன பறவைக்கு கூட தப்பித்து கொள்வதற்கான போக்கு இருக்கிறது, வல்லமை இருக்கிறது, திராணி இருக்கிறது. அந்த பறவைக்கு முன்னதாக வலையை விரித்து அதை பிடிக்க முடியாது என்று இந்த வசனம் உறுதியாய் சொல்லியிருக்கிறது. அப்படி இருக்கிற பொழுது இந்த பூமியிலே காணப்படுகிற சின்ன பறவைகளையும் பெரிய மிருகங்கள் வரையிலும் எல்லாவற்றையும் படைத்த என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அங்கே தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்வதற்கு திராணி இல்லாமல், தன்னைத்தாமே ரட்சித்துக் கொள்வதற்கு திராணி இல்லாதவராய் அவர் தம்மைத்தாமே அவர் ஒப்பு கொடுத்தார் என்று வசனம் சொல்லுகிறது. மற்றவர்களால் அவர் பிடிக்கப்பட்டதினால் அல்ல, ஒரு சிறிய பறவையை கூட பிடிக்க முடியாது. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக அவர் தம்மை தாமே முழு மனதோடு ஒப்பு கொடுத்ததினால் நம்ம எல்லாருக்கும் பாவ மன்னிப்பாகிய மீட்பு, விலையேற பெற்ற ரட்சிப்பு கல்வாரி சிலுவையில் அவர் அடிக்கப்பட்டதினால உண்டாக்கப்பட்டிருக்கிறது என்பதை இந்த ஆராதனை நேரத்திலே நாம் நினைவு கூர்ந்து கர்த்தருடைய நாமத்தை துதித்து ஸ்தோத்தரிப்போம். சிரசினில் முள்முடி சிவப்பங்கீதரித்தோராய், சிரசினில் முள்முடி சிவப்பங்கீதரித்தோராய், நிந்தையும் உனக்காய் ஏற்றாரே, வாரினால் அடிபட்டார், கோரமான காட்சியானார், கல்வாரியில் தொங்குகின்றார், கல்வாரியில் தொங்குகின்றார், உன் பாவம் நீக்க தம்மை தந்தார், உந்தன் சிலுவை ஏற்றனரே, கல்வாரியில் தொங்குகின்றார். தம்மை தாமே ஒப்பு கொடுத்து அதனாலே நமக்கு பாவ மன்னிப்பு உண்டாயிருக்கிறபடியினால் அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிப்போம். அவருடைய விலையேறப்பெற்ற நாமம் ஒன்று மாத்திரம் மகிமைப்படுவதாக. ஆமென்.